வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திருமண வாழ்த்து செய்திகள் வாசிப்பவர் கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகரத்தைச் சார்ந்த மணமக்கள் திரு சிவா என்கிற சிவராஜ், பி காயத்ரி இவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிகளை வாழ்த்துவதற்காக பசுமை தாயக மாநில தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் நேரில் வந்து மணமக்களை வாழ்த்தினார். முன்னதாக அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்பு விநாயகர் சிலைக்கு சிறப்பு வழிபாடு செய்து பின்பு மணமக்கள் இல்லத்திற்கு நேரில் சென்று பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்து வாழ்த்தினார். அவருடன் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் கே எல் இளவழகன் அவர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர் ப சரவணன் அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி வாலாஜா நகர செயலாளர் பூக்கடை ஞானசேகர் அவர்கள், கமலக்கண்ணன் அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி பிற அணி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், மகளிரணி சார்ந்தவர்கள் உடனிருந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகரத்தைச் சார்ந்த மணமக்கள் திரு சிவா என்கிற சிவராஜ், பி காயத்ரி இவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிகளை வாழ்த்துவதற்காக பசுமை தாயக மாநில தலைவர் முனைவர் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் நேரில் வந்து மணமக்களை வாழ்த்தினார். முன்னதாக அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்பு விநாயகர் சிலைக்கு சிறப்பு வழிபாடு செய்து பின்பு மணமக்கள் இல்லத்திற்கு நேரில் சென்று பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்து வாழ்த்தினார். அவருடன் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் கே எல் இளவழகன் அவர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர் ப சரவணன் அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி வாலாஜா நகர செயலாளர் பூக்கடை ஞானசேகர் அவர்கள், கமலக்கண்ணன் அவர்கள் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி பிற அணி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், மகளிரணி சார்ந்தவர்கள் உடனிருந்தனர்.